அதாவது ப்ரெக்னன்ட்டு ஆன பெண்களை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனால் குழந்தைய செக் பண்ணுவாங்க டாக்டர். செக் பண்ணிவிட்டு குழந்தை நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? அதனுடைய மூச்சு காற்று இருக்கும், உடல் அசைவுகள் இருக்கும், ஸ்கேனில் தெரியும். இதை வச்சு குழந்தை சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. இந்த மெய்வாய் கண் காது மூக்கு ஐந்து அறிவு கருவிகள் செயல்பட வேண்டும். அதே போல் வாக்கு, கை, கால், பாதம், உப உபஸ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. செயல்கருவிகள் அஞ்சு. எல்லா கருவிகளையும் இயங்கினா தான் ஒரு குழந்தை ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த சத்தத்தை சொல்ல மாட்டாங்க. வாக்கு செயற்கருவிகள் ஐந்தில் வாக்குன்னு ஒரு வாக்குன்னா சத்தம். இந்த சத்தம் வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும்போது சத்தம் போடாது. அதையும் பார்த்துட்டு அவங்க குழந்தை சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. குழந்தை பிறந்ததுக்கு பிறகு தான் அது சத்தம் போடும். வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது உணர்வுகள் இருக்கும், உணர்ச்சிகள் இருக்கும், மூச்சு இருக்கும். ஆனால் சத்தம் மட்டும் இருக்காது. இந்த குழந்தை பிறந்தவொடனே சத்தம் போடணும். போடலைன்னா டாக்டர் சத்தம் அடிப்பாங்க. தலைகீழ குழந்தைய தூக்கி அடித்து தட்டி அதை சவுண்டு வர வைக்க வர வைப்பாங்க. அப்படி வர வச்சாதான் டாக்டர். இந்த சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னா, எந்த நாட்டில் குழந்தை பிறந்தாலும் ஆண் கத்த ஆரம்பிச்சிடும் குழந்தை பிறந்தவொடனே. இந்த சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். இந்த கடவுள் என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, அதாவது மனிதன் முழு மு முழுவதுமாக செயல்பட வாக்கு சத்தம்னு ஒன்று வேணும். இந்த உடம்பையும் உயிர் ஆத்மா இருக்குல்ல, ரெண்டையும் ஒட்ட வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ரெண்டையும் ஒட்ட வைக்க வாக்குங்கிற ஒரு பசையை பயன்படுத்துகிறான், சத்தம். அதனால தான் குழந்தை பிறந்த உடனே சத்தம் போட ஆரம்பிக்குது. இந்த சத்தம் எங்கேருந்து வருதுன்னா, ஃபஸ்ட்டு மூலாதாரம், அதற்கு சூக்குமை வாக்கு. இந்த மூலாதாரம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனை ஒரு மரம் இருக்கிற நேராக வச்சு அடிச்சிங்கன்னா எங்கே போய் முடியுதோ அங்கே தான் மூலாதாரம் இருக்கிறது. அந்த மூலாதாரத்துலேருந்து சத்தம் ஃபஸ்ட்டு கிளம்பும். அந்த சத்தத்துக்கு சூக்குமை வாக்குன்னு பேர். பிறகு அந்த சத்தம் தொப்புள் அடிக்கு வரும். இதற்கு பைசந்தி வாக்குன்னு பேர். அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கிளம்பி நெஞ்சுக்கு வரும். இதற்கு மத்திமை வாக்கு அப்படின்னு பேர். அந்த மத்திமை வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பி தொண்டைக்கு வரும், வைகரி வாக்கு. தொண்டையிலேருந்து வாயின் வழியாக வந்தால் தூள வைகரி வாக்கு. இந்த குழந்தை பிறந்தவொடனே ஆண் சத்தம் போடுது பார்த்தீங்களா? இதுக்காகத்தான் உலகத்தில் எழுத்துக்கெல்லாம் மகர முதல எழுத்தெல்லாம் அப்படிம்பாரு. இதுதான் இந்த எழு எழுத்துக்கு மூல காரணமாக இருந்தது ஆனாதான். ஆணு குழந்தை சத்தம் போட்டு இந்த எல்லா எழுத்துக்கும் மூல காரணமாக உள்ள எழுத்து ஆனா என்றார். அதான் எழுத்தெல்லாம் அகர முதல அப்படின்னார் வள்ளுவ பெருமான். இன்னொரு விஷயம், வரி வடிவம் இருக்குது, எழுத்து வடிவத்தில் இருக்குது. ஆனா இந்த எழுத்து வடிவம் வந்து ஆனாவை போட்டு பாருங்களேன், அதை விட மகிமை வேறு எதுவுமே கிடையாது ஆனாவை போல். ஆனாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தமிழர்களுக்கு தெரியும், ஒரு வட்டம் இருக்கும், ஒரு ஆஃப் ரவுண்டு பிறை வடிவம் ஒன்று இருக்கும், ஒரு கோடு ஹரிசாண்டல் லைன், பக்கவாட்டில் ஒரு கோடு, குறுக்க ஒரு கோடு, இது நாலும் சேர்ந்தது தான் ஆனா. மற்ற மொழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எழுத்தையும் எழுத்து பாருங்கள், இந்த ஆனா எழுத்துக்குள்ளே உள்ள அடக்கம் தான் அது. இப்போ ஏ எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு குறுக்கு கோடு இருக்கும், இடையில ஒரு நடுக்கு கோடு, புரியுங்களா? பி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நெடுக்கு கோடு இருக்கும், ரெண்டு ஆஃப் ரவுண்டு. இப்படி எல்லாம் வடமொழி எழுத்து எந்த எழுத்தை பார்த்தீங்கன்னாலும் அந்த ஆனாங்கிற எழுத்துக்குள்ள அடக்கமாக தான் இருக்கும் அவங்க எழுத்து வடிவம். இந்த எழுத்து வடிவத்திலையும் ஆனா முதலாக இருக்குது, சத்த வடிவத்திலையும் ஆனா முதலாக இருக்குது. எனவே தான் அவர் வள்ளுவ பெருமான் எழுத்தெல்லாம் அகர முதல அப்படின்னார். அதாவது இந்த அகரமாகிய எழுத்து, சத்தமாகிய எழுத்து முதல் எழுத்து. அதனால தான் அவர் தமிழில் பிறந்து தமிழ்நாட்டில் பிறந்தார், தமிழில் எழுதினார். இல்லைன்னா வடமொழியில் எழுந்து அவர் எழுத்து தான். வடமொழியிலையும் ஆனாதான் முதல் எழுத்து, சமஸ்கிருதத்துலான்னு நினைக்கிறேன். பரிமேலழகர் வடநூல் முடிவுன்னு எழுதுவார். ஏன்னா வடமொழியிலையும் முதல் எழுத்து ஆனால் தான். அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்த எழுத்து சமஸ்கிருதமும் தமிழும் ரெண்டுக்கும் நிகரான எழுத்து வேறு கிடையாது, வேறு சொல் வேறு மொழி கிடையாது. சமஸ்கிருதமும் தமிழும் தான் இருந்தது, புரியுங்களா? நிறைய இடத்துல வள்ளுவ பெருமான் சொல்லுவார், வடநூல் முடிவுன்னா என்ன, வட எழுத்துக்கும் அதே இலக்கணம், தமிழ் எழுத்துக்கும் அதே இலக்கணம் பாரு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த எழுத்தெல்லாம் அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு போட்டதுக்கு காரணம், உலகத்தில் தோன்றின அத்தனை மொழி அத்தனை எழுத்துக்களுக்குமே ஆனா தான் முதல் எழுத்து. அது முதல்ல குழந்தை எந்த நாட்டில் பிறந்தாலும் அந்த சத்தம் ஆன்னு தான் வரும். அது ஒரு காரணம். எழுத்து வடிவிலையும் ஆனாதான் அதனுடைய உட்கணங்கள் அடங்கியது தான் மற்ற எழுத்துக்கள். இது ரெண்டுக்காக தான் எழுத்த அகர முதல எழுத்தெல்லாம்னாரு. அதே போல் இந்த உலகம் தோன்றுவதற்கு காரணம் கடவுள் தான். வேற ஒரு தனி மனுஷனால் போய் பிரபஞ்சங்களை படைக்க முடியுமா? நினச்சி பாருங்க. நிலம், நீர், தீ, காற்றாக இதெல்லாம் உருவாக்க முடியுமா? மனுஷனால் ஒரு இப்படி மண்ணை கூட உருவாக்க முடியாது. நான் ராக்கெட்டை கண்டுபிடிச்சேன், அணுகுண்டை கண்டுபிடிச்சேன்னா எதுன்னு கண்டுபிடிச்சேன்? கடவுள் கொடுத்த மண், பூமி, அதுலேருந்து எடுத்த தா தாமிர பொருள்களை வச்சு தான் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிற. ஒன்றால் ஒரு குடி மண்ணை கண்டுபிடிக்க முடியாது, ஒரு காற்றையும் உருவாக்க முடியாது, ஒரு தண்ணீரையும் உரு உருவாக்க முடியாது. இருக்கிற தண்ணியை எடுத்து காமிக்கலாம், இருக்கிற காற்றை பிடிச்சு காமிக்கலாம், ஒன்றால் எதுவுமே செய்ய முடியாது. எனவே தான் அவர் சொல்கிறாரு, இந்த எழுத்துக்கள்லாம் எப்படி ஆனா முதன்மையாக இருக்கிறதோ, மூலமாக இருக்கிறதோ, முதன்மை கிடையாது. முதன்மைனா ஃபஸ்ட்டுன்னு போயிடும், முதல் எழுத்துன்னு போயிடும், அப்படி கிடையாது. மூலமாக இருப்பது இருப்பது ஆனா தான். அதே போல் இந்த உலகம் உருவாவதற்கு காரணம் மூலமாக இருப்பதும் கடவுள் தான். இதுதான் வள்ளுவர் ஆணித்தனமாக சொல்வார். நன்றி மாணவர்களே, நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.